ஒருத்தர் பாடலாசிரியர் ஒருத்தங்க எழுதின பாட்டை பாடும்போதே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாடுவதை மறந்து அழுத எஸ் ஜானகி, வரிகளில் ஜாலம் செய்த வாலி. தமிழ் சினிமா பாடலாசிரியர்கள் தனக்கென்று தனிப்பாணியை வைத்திருந்தவர் வாலிப கவிஞர் வாலி. அனைத்து வயதினருக்கும் ஏற்ற அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற பாடல்களை ஏற்றுவதில் வல்லவர் வாலி. காதல், தத்துவம், ஏக்கம், சோகம், காமம், குத்துப்பாட்டு என எந்த சூழ்நிலைக்கும் பாடல்களை ஏற்றி ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் வாலி. தன் வரிகளால் ரசிகர்களை மயக்கும் வாலி பாடகி ஜானகியை பாட முடியாமல் அழ செய்த சம்பவம் நடந்துள்ளது. 1978ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அச்சாணி. காரைக்குடி நாராயணன் கதையில் உருவாகிய இந்த படத்தில் முத்துராமன், லக்ஷ்மி ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். பாடல்களை வாலி எழுதியிருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் மிக வரவேற்பை பெற்றிருந்தது. அதிலும் முக்கியமாக ஒரு முக்கிய பாட்டு என்னென்னா, இந்த பாட்டை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. எனக்கும் இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். இந்த பாடலை ஜானகி பாடியிருந்தார். அருமையான டியூன், சிறப்பான பாடல் வரிகள் அமைந்ததால் இளையராஜா தன் பங்கிற்கு இசை மூலம் இப்பாடலுக்கு உயிர் ஊட்டியிருந்தார். இயேசுவை பெறாமல் பெற்ற தாயாக மேரி மாதா இருந்தது போல இந்த படத்தின் கதாநாயகிக்கு காட்சிகள் அமைக்கப்பட்டு அந்த சூழலில் இந்த பாடல் இடம்பெறும். முன்னதாக இந்த பாடல் உருவான போது பல தடங்கல்கள் ஏற்பட்டது. பிரசாத் ஸ்டூடியோ பிஸியாக இருந்ததால் இளையராஜாவால் காலையில் இந்த பாடலை ஒளிப்பதிவு செய்ய முடியவில்லை. எனவே வேறொரு ஸ்டூடியோவுக்கு சென்றனர். ஆனால் அங்கு சில கருவிகள் வேலை செய்யவில்லை. எனவே மதியம் மீண்டும் பிரசாத் ஸ்டூடியோ வந்து பாடலை ஒளிப்பதிவு செய்தனர். அப்படி ஒளிப்பதிவு செய்தபோது ஸ்டூடியோவில் மியூசிக் கண்டக்டர் என ஒருவர் இருப்பார். அவர் கையசைக்கும் ஏற்ப இசைக்கலைஞர்கள் இசை வாசிக்க தூங்குவார்கள். ஆனால் இந்த பாடல் இசையில் மயங்கி அவர் கை காட்டவே இல்லை. இசைக்கலைஞர்கள் வாசிக்காததால் இளையராஜா என்னாச்சுன்னு என கேட்டபோது டியூனில் என்னை மறந்துவிட்டேன் என சொன்னாராம். அதன் பின்பு எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்த போது பாடலை பாடிக்கொண்டிருந்த ஜானகி, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, அன்னை இல்லாத மகனை தாளாட்டுது என்ற வரிகளை பாடாமல் நிறுத்திவிட்டாராம். எல்லாரும் ஜானகியை பார்த்து அவர் தொடர்ந்து பாட முடியாமல் அழுது கொண்டிருந்தாராம். ஜானகியிடம் என்னாச்சி என இளையராஜா கேட்க, இந்த இசையும் வரிகளும் என்னை ஏதோ செய்கிறது என சொல்லியிருக்கிறார். பின்னர் ஜானகியை ஆசுவாசப்படுத்தி சிறிது நேரம் கழித்தே அந்த பாடலை ஒளிப்பதிவு செய்து முடித்துள்ளனர். இதனிடையே இந்த பாடலை கேட்டுவிட்டு இது மாதிரி பாடல் எனக்கு வேண்டும் என இயக்குனர் ஆர். சுந்தர்ராஜன் இளையராஜாவிடம் கேட்டு அடம்பிடித்துள்ளார். அப்படி உருவான பாடல்தான் பயணங்கள் முடிவதில்லை படத்தில் இடம்பெற்ற மணியோசை கேட்டு எழுந்து என்கிற பாடல். இந்த பாடலையும் ஜானகியே பாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செம்ம பெரிய விஷயங்க. உண்மையிலே கவிஞர் வாலியும் சரி, இளையராஜாவும் சரி, அந்த வாய்ஸ் ஜானகி அம்மாவோட வாய்ஸும் சரி, எப்பா மூணு சேர்ந்து அந்த பாட்டை வேற லெவலில் இருக்கும். அவங்க அழுதது தப்பே இல்லை. அதில் இடம்பெற்றிருக்கிற வரிகள்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வாலி சார் தன்னோட எழுத்தால் வந்து மற்ற அவங்கள வந்து அழுக வச்சுருக்காரு. ஒரு சீனால் வந்து ஒருத்தர் வந்து அழுகுறாங்கன்னா அது டேரக்டருக்கு வெற்றி, அந்த படத்தில் நடித்த ஆக்டருக்கு வெற்றி. பட் ஒரு டியூனால் ஒருத்தவங்க கேட்டு ஃபீல் பண்ணுறாங்கன்னா அது மியூசிக் டேரக்டருக்கு வெற்றி. ஒரு சீனை பார்க்குறப்ப அந்த இடத்துல இருக்கிற காட்சியை பார்க்குறப்ப வந்து அது மூலமாக சினிமாட்டோகிராஃபருக்கு வெற்றி. பட் ஒரு பாடல்னால வந்து அந்த பாட்டு வரிகளாலே அழுக வச்சிருக்காருன்னா உண்மையிலே வாலி சார்லாம் great and great great great. அவருக்கு எத்தனை வெற்றினாலுமே அதெல்லாம் வந்து எப்பா அவர் ஹீஸ் அ ஏலியன், அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல போனால். Is surely I'm said he is a ஏலியனுங்க. அப்படிப்பட்டவர் தான் வாலி சார். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் கேட்கணும்னு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. Thank you.